வணக்கம் மக்களே. இந்த மாதிரி நலவாரிய கார்டு வச்சிருக்க எல்லாத்துக்கும் ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணணும். நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய விதமான டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷன்ல என்னோட பர்சனல் நம்பருக்கு கால் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியிருந்தீங்க. என்னால எல்லாத்துக்கும் ப்ராப்பரா ஆன்சர் பண்ண முடியல, சாரி, மன்னிச்சுக்கோங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த கார்டு பத்தின எல்லா விவரத்தையும் ஷார்ட்ஸ் மூலமா சொன்னோம்னா யாருக்கும் புரியாது. அதனால யூடியூப்ல லாங் வீடியோவை இதை நான் போடுறேன். இதை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்க கேட்ட எல்லா டவுட்ஸையுமே இதுல கிளியர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்டும் உங்களுக்கு புரியல, எனக்கு இன்னும் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா நான் ஃபோன் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. கால் பண்ணீங்கன்னா எங்களால எடுக்க முடியல, ப்ராப்பரா ஆன்சர் பண்ண முடியாது, தப்பா நினைச்சுக்காதீங்க. அதனால மெசேஜ் பண்ணுங்க. நான் எல்லாத்துக்கும் ப்ராப்பரா லைன் பை லைனா எல்லாத்துக்கும் எப்படி அப்ளை பண்றது, எந்த மாதிரி பண்ணுனா ரிஜெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த வீடியோல இந்த மாதிரி நலவாரிய கார்டு வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி புக்கு மாதிரி வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி கார்டு மாதிரி வச்சிருக்கிறவங்கள யார் அப்ளை பண்ணணும், யார் அப்ளை பண்ண தேவையில்லை, மெசேஜ் வந்தவங்கன்னா அப்ளை பண்ணணுமா, மெசேஜ் வராதவங்க அப்ளை பண்ணணுமா, 60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்கன்னு நிறைய டவுட்ஸ் இதை பத்தி தான் இருந்துச்சு. 60 வயசுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னா நீங்க அப்ளை பண்ண தேவையில்லை. இந்த ஸ்மார்ட் கார்டு நீங்க ரெண்டு வகையில எந்த வகையில வச்சிருந்தீங்கன்னாலும் நீங்க அப்ளை பண்ண தேவையில்லை. 60க்கு மேல இருந்தால் மட்டும். 60க்கு கம்மியா இருக்கிறவங்க எல்லாருமே அப்ளை பண்ணணும். மெசேஜ் வந்துச்சு, மெசேஜ் வரலன்னு ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. மெசேஜ் வர்றது வந்து ஆதார் வந்ததுக்கு அப்புறம் ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தா உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். ஆதார் வர்றதுக்கு முன்னாடி வாங்கின நலவாரிய கார்டுல ஃபோன் நம்பர் லிங்க் ஆகாம இருந்திருக்கும், அதனால உங்களுக்கு மெசேஜ் வராம இருந்திருக்கும். அதனால எந்த தப்புமே கிடையாதுன்னா நீங்களும் ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணணும்னு சொல்றீங்க, இதுல என்ன யூஸ்ன்னு கேக்குறீங்களா? இந்த முதல்ல எல்லாம் இந்த மாதிரி புக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. லைன் பை லைனா இதுல ஒரு 5-6 பேஜ் இருக்கும். இந்த மாதிரி புக்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த புக்கை நிறுத்திட்டு இந்த மாதிரி கார்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த கார்டையுமே இப்ப ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்மார்ட் கார்டு கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஸ்மார்ட் கார்டு மூலமா தான் நாளைக்கு ஸ்காலர்ஷிப்பு, ஓஏபி அமௌண்ட்டு, ஏதாவது உங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் அப்படின்னா ஒரு அமௌண்ட்டு, உங்களுக்கு டெலிவரினா ஒரு அமௌண்ட்டு, அந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த ஸ்மார்ட் கார்டை வச்சுதான் மூவ் பண்ண போறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த ஸ்மார்ட் கார்டு பண்ணிக்கணும். ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்றது லாஸ்ட் டேட்டு 30/12/2025. இந்த லாஸ்ட் டேட் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் இதுக்கப்புறம் இந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல, இல்ல ஃபைன் போடுவாங்களா வித்தவுட் ஃபைனா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இப்போதைக்கு 30ஆம் தேதி தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் 4 நாள் தான் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பக்கத்துல இருக்கிற ப்ரௌசிங் சென்டர் போய் பண்ணிக்கோங்க. பண்ண முடியாதவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. நான் நம்பர் கீழே தர்றேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ரெசிப்ட் உங்களுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா நீங்க என்னோட ஜிபே நம்பர்ல அமௌண்ட் அனுப்புனீங்கன்னா போதுமானது. ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டீடைல்ஸ் வேணும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நலவாரிய புக்கு, இந்த புக்கு இல்லைன்னா இந்த புக்கு, எந்த புக்கு இருக்கோ அந்த புக்கு, அது இல்லாம உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒண்ணு, ஒரு வெள்ளை சீட்டுல உங்களோட கையெழுத்து போட தெரியாதவங்க ரேகை வச்சுக்கலாம். அந்த ரேகை வச்சு அந்த சீட்டு, இதுல ஆதார்ல கொடுத்துருக்க ஃபோன் நம்பர், அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலமா நாங்க உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி நலவாரிய புக் எங்கிட்ட இருக்கு, ஆனா நான் ரினிவல் பண்ணாம விட்டுட்டேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்க ரினிவல் பண்ணலைன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க. வித்தவுட் ஃபைனோட ரினிவல் பண்ணியிருந்தாலும் பண்ணலைனாலும் இப்போதைக்கு உங்களுக்கு ஃபைன் கிடையாது. நீங்க ஃபைனே இல்லாம முதல்ல ரினிவல் பண்ணிக்கோங்க. 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க ரினிவல். அந்த ரினிவலை நீங்க ப்ராப்பரா பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நடுவுல எந்த கொரோனா டைம்ல எல்லாம் நிறைய பேருக்கு அமௌண்ட்டு, துணிமணி, அரிசி பருப்பு எல்லாமே கொடுத்தாங்க. இந்த நலவாரி அட்டைக்கு தான் கொடுத்தாங்க. கட்டிட தொழிலாளர்கள் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாங்க. நீங்க இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. 5 வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க ரினிவல் வருது. நீங்க அதை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ ரினிவல் நான் பண்ணல, எனக்கு ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ண முடியுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நீங்க ரினிவல் ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. அந்த ரினிவல் பண்ணி முடிச்சு ரினிவல் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமா ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு டைம் எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு சின்ன அமௌண்ட் ஃபைனா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபைன் கட்டி கூட நம்ம ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கவலைப்படாம முதல்ல ரினிவல் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கார்டு வாங்கினவங்க யாரா இருந்தாலும் தயவு செஞ்சு ரினிவல் பண்ணி 60 வயசு வரைக்கும் நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுங்க. உங்களுக்கு 60 வயசுக்கு மேல மாசம் மாசம் 1200 ரூபா கொடுக்குறாங்க. இன்னும் வருஷம் ஆக ஆக 1500 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த காலகட்டத்துக்கு இந்த அமௌண்ட் நம்மளுக்கு கண்டிப்பா. இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயம், இது என்ன கார்டு, இந்த கார்டு எங்க போய் வாங்குறது, இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க, இது அமௌண்ட் வருமா, இது ஒருவேளை அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா நாங்க எவ்வளவு அதுக்கு செலவு பண்ணணும், அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்ன தொழிலாளர்கள் இந்த கார்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில இனிமே வர்ற வீடியோஸ்ல ஒவ்வொரு வீடியோவா இதை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கார்டு எப்படி எல்லாம் அப்ளை பண்ணலாம், அந்த அப்ளை பண்ணா எப்படி ரிஜெக்ட் ஆகாம இருக்கும், ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கெல்லாம் தர்றாங்க, அதை எப்படி அப்ளை பண்ணணும், ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் என்ன வைக்கணும், நீங்க வச்சு ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்க அப்ளை பண்றதுக்கு பணம் கொடுக்கணுமா, அதுக்கு ஏதாவது ஃபைன் விழுமா, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் நான் கரெக்டா ப்ராப்பரா வீடியோஸ் சொல்றேங்க. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்து நீங்க அதே மாதிரி பண்ணி கவர்மெண்ட்ல இருந்து நம்ம தமிழகத்துல இருந்து தமிழக அரசாங்கம் நம்மளுக்காக இந்த நலவாரிய திட்டங்கிற பேருக்கு கீழே அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பணத்தை சேங்ஷன் பண்றாங்க. அந்த பணத்தை நாம அப்ளை பண்ணி கரெக்டா நம்ம அக்கௌண்ட்ல வாங்கி நாம யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாம அந்த அமௌண்ட் எனக்கு வரல, நான் அப்ளை பண்ண திரும்ப வராது, பணம் தான் செலவாகுது, இது வேஸ்ட் இந்த கார்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்பிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜும் பண்ணாங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் இனிமே வரக்கூடிய வீடியோல எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை பாருங்க. பார்த்துட்டு அதே மாதிரி அது போலவே நீங்க பண்ண. யாரெல்லாம் இந்த கார்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அமைப்பு சாரா தொழிலாளர்கள், இவங்களுக்கு இதுதான் ஒரு வேலை அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பரா ஒரு தொழில் இருக்கும் இல்லையா, அவங்க அப்ளை பண்ண முடியாதுங்க.
இந்த வேலைன்னே இல்லாம எல்லா வேலையும் செய்வாங்க பாருங்க, கலந்து செய்யறவங்க கட்டிட தொழிலாளர்கள். ஏன்னா அவங்க மேக்சிமம் எல்லா வேலையும் செய்வாங்க. ஓட்டுநர்கள், டெய்லரிங் பண்றவங்க, ரோட்டு சைட்ல நம்மள பாதையோர வணிகர்கள் அப்படின்னு சொல்லி ரோட்ல எல்லாம் கடை வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி அமைப்பு சாராத எல்லா தொழிலாளர்களும் இந்த மாதிரி அட்டை வாங்கிக்கலாம். இந்த அட்டை வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்க உமன்ஸா இருக்கிற பட்சத்துல அவங்க கன்சீவா இருந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க டெலிவரி பார்த்தாலும் பணம் வரும். கவர்மெண்ட்ல எவ்வளவு 20,000 கொடுக்குறாங்க, 18,000 கொடுக்குறாங்களோ அதே அமௌண்ட் இந்த நலவாரி அட்டையில அமௌண்ட் உங்களுக்கு சேங்ஷன் பண்ணுவாங்க. அது இல்லாம உங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு ஆறாவது படிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கும் போது 6வதுல இருந்து 12வது வரைக்கும் பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி எந்த குழந்தையா இருந்தாலும் வருஷம் வருஷம் 1000 1000 ரூபாய் உங்களுக்கு அமௌண்ட் தனியா கிரெடிட் ஆயிடும். நிறைய பேர் கேட்டிருந்த டவுட், நியூ கார்டு எப்படி வாங்குறது, இந்த மாதிரி கார்டு புதுசா எப்படி வாங்குறதுன்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது, நாங்க ரெனிவலே பண்ணாம விட்டுட்டோம், இப்ப நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மூணாவது, சில ஸ்காலர்ஷிப் வருமா, வந்தா எவ்வளவு ஸ்காலர்ஷிப் வரும், அதை நாங்க அப்ளை பண்றதுக்கு எங்களுக்கு எவ்வளவு ஃபீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாலாவது, எங்க பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நாங்க பண்ணாம விட்டுட்டோம், ஒரு அந்த நலவாரிய கார்டு வச்சிருந்தவங்க வந்து அந்த நலவாரிய கார்டை தொலைச்சிட்டாங்க, மிஸ் பண்ணிட்டோம், நாங்க எடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இனி வரப்போற வீடியோல இது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் நான் ப்ராப்பரான ஆன்சர் பண்றேன். எல்லாத்தையும் நீங்க பாருங்க, அது வந்து உங்களுக்கு எல்லாமே டீப்பா சொல்றேன். நீங்க அதே மாதிரி பார்த்து ஃபாலோ. இந்த ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுனா அது போஸ்ட் மூலமா வருமா, இல்ல ஆபீஸ்ல போய் வாங்கிக்கலாம், இல்ல இந்த டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி டவுட் இருந்துச்சுங்க. இது வந்து இப்போதைக்கு அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற நியூஸ் மட்டும் தான் நலவாரி ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கு. அதனால நாங்க 30ஆம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த லாஸ்ட் டேட் முடிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் அப்ளை பண்ணல, ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணலைங்கும் போது டேட் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுனாங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் கார்டு வந்து போஸ்ட் மூலமா வருமா, எப்படி வரும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி இன்னும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லைங்க. கார்டு எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியல. ஆனா எல்லாத்துக்கும் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு கண்டிப்பா கார்டு வரும். அந்த கார்டு மூலமா தான் இனிமே ஸ்காலர்ஷிப் வாங்குற மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி நலவாரியம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவல்களும் இனிமே நான் வீடியோஸ்ல பதிவிடுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு இருக்க டவுட்ஸ் எல்லாமே. அது மீறி உங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கு, எனக்கு இன்னும் டவுட் கிளியர் ஆகல அப்படிங்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் கிளியர் பண்றேன். இந்த நலவாரிய கார்டு மட்டும் இல்லாம எங்ககிட்ட ஆன்லைன்ல எல்லா ஒர்க்குமே பண்றாங்க. கம்யூனிட்டி இன்கம் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி எல்லாமே பண்றோம். அதுவுமே எப்படி பண்றது, என்ன வச்சா டாக்குமெண்ட்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகாம இருக்கு, லீகல்கள் வாரிசு சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து வாங்கவே முடியல அப்படின்னு சொல்லியும் நிறைய பேருக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க. வாரிசு சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்றது, அதுக்கு அமௌண்ட் அதிகமா செலவாகுது, 5000 10,000 ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. பட்டா மாறுதல் அது வந்து 5000 10,000 நம்மளுக்கு ஆன்லைன்லயே உங்களுக்கு பட்டா மாத்துறது மாறி வந்துடும், வாரிசு சர்டிஃபிகேட் மாறி வந்துடும், எல்லாமே மாறி வந்துடும். நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதுக்கு வந்து 60 ருபீஸ் தான் கவர்மெண்ட்டுக்கு நம்ம பே பண்ண போறோம். வேற அதிகமான அமௌண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இதை பத்தின டீட்டெயில்ஸும் நான் இனிமேல் வரப்போற வீடியோஸ்ல நான் சொல்றேன். நீங்க இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸை கண்டினியூஸா பாருங்க. அதுலயே உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா டவுட்டுமே கிளியர் ஆயிடும். அது மீறி டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல நீங்க கண்டிப்பா போடுங்க. நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி எந்த கமெண்ட் அதிகமா வருதோ அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் ப்ராப்பரா ஆன்சர் பண்றேன். உங்களோட டவுட்டை இன்னும் கிளியர் பண்ற மாதிரி நான் இன்னும் ப்ராப்பரா பேசுறேங்க. Thank you.